வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. வியாழக்கிழமை இன்று கடகடன்னு போகுது. இந்த வருஷத்துல ஒரு நாலு நாள் போயிருக்குமா? நாலாம் தேதி இன்னைக்கு நாலு நாள் போயிருக்கு. நாலு நாள் தானே போச்சுன்னு நினைப்போம், ஆனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடும் கடகடன்ட்டு. இன்னும் ரெண்டு வாரத்தில் பொங்கல் வந்துடும். இந்த திங்கக்கிழமை அடுத்து அடுத்த திங்கக்கிழமை பொங்கல். பொங்கல் தான் best festival in our Tamil இல்லையா? நம்ம தமிழ்நாட்டுக்கு பொங்கல் மிக சிறப்பான ஒரு விசேஷம். ஏன்னா ஊரில் போயிட்டு அந்த பானையில் பொங்கல் பானையில் பொங்கல் வந்து பொங்கறதை பார்க்கணும், அதெல்லாம் ஆசை. இது வரைக்கும் எந்த கிராமத்துலையும் நான் போய் பொங்கல் வந்து வெளியே வச்சு சுருண்டை வச்சு பார்த்தது கிடையாது. இங்கெல்லாம் கேஸ் ஸ்டவ்ல தான் பொங்கல் வைப்பாங்க. உங்கள் ஊரில் வந்து கலாச்சார முறைப்படி அழகாக வைப்பாங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னு ஆசை. அந்த ஆசை எப்போ நிறைவேறுது தெரில. இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அந்த மாதிரி சென்னையில் எப்படின்னா குக்கரில் பொங்கல் வச்சு தாளிச்சா பொங்கல் முடிஞ்சு போச்சு. டிஸ்கவரி சேனலில் மாடுங்களை பார்த்தா மாட்டு பொங்கல் முடிஞ்சு போச்சு. சில்ட்ரன்ஸ் பார்க்கு, அப்புறம் வந்து இங்கே இருக்க வண்டர் ரோஜுக்கு போயிட்டு வந்தால் காணும் பொங்கல் முடிஞ்சு போச்சு. பீச்சுக்கு போயிட்டு வந்தால் அவ்வளோதான். அப்படி தான் எங்களுடைய பொங்கல் போகுது. உங்களுடைய பொங்கல் கிராமத்து பொங்கல் வேறு லெவலில் சூப்பராக போகும் இல்லையா? நீங்கள்லாம் கொடுத்து வச்சவங்க. உண்மையிலே கிராமத்து வாழ்றவங்களாம் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அவங்கள பார்த்து நான் பொறாமப்படுறேன். உண்மைதான் அது. உங்களுக்கு தெரியாது, சென்னை வந்து உழைக்கிறதுக்குலாம் வரலாம், ஆனால் இருக்கலாம் முடியாது. என்ன பண்ணுறது, பார்க்கலாம். நம்மள சின்ன சின்ன ஆசை தான், நம்மளால பெரிய ஆசைலாம் கிடையாது. கல்யாணம் இது வரைக்கும் ஒய்ஃப் கூட நான் ஒரு வாரம் எங்கன்னா ஊருக்கு போயிட்டுன்னு ஆசைப்படுவேன். இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் போனால் கூட ஓடி வந்துடுவோம். ரெண்டு நாள் கூட கிடையாது, ஒரு நாள் தான். காலைல போனால் சாயங்காலம் வந்தாகணும். எனக்கு எனக்கு டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் ஊட்டி கொடைக்கானல் போகணுன்னு ஆசை. பட் என் ஒய்ஃபுக்கு வந்து கோயில் கோயிலாக கோயில் கோயிலாக போனால் பிடிக்கும். அதுவும் போக முடியல. ஏன்னு காரணம் உங்களுக்கே தெரியும். காலைல போனால் சாயங்காலம் வந்தாகணும். மத்தியானம் ஒரு வேளை மட்டும் தம்பி வச்சு சமாளிச்சிருவான் அவன் அவனை. ஆனால் நைட்டு நான் இல்லைன்னா அவனுக்கு பயம் வந்துடும். சரி ஓகே, இதுவும் கடந்து போகும். அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதான் நம்ம தலைவர் சொல்ல சொன்னார் இல்லையா, போயின்னு இந்த வழி கிடச்சினே இருக்கும். எதை பற்றி நம்ம யோசனை பண்ணக்கூடாது. ஓகே, வாங்க கீழே போகலாம். அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கீழே வந்து பார்த்தா சூர்யாவை காணோம். பாத்ரூம்லேயும் காணோம், இங்கேயும் காணோம். எங்கே போனான்னு தெரியல. அவன் இல்லாமல் ஒரு நாள் வீடியோ போகணும். யாரா உட்காந்துட்டு இருக்கிறது? ரெண்டு பேரும் தெரியல.
ஆ இப்போ எப்படி ரெண்டு பேரும் ப்ளூ இல்லை சூரிய? Right, okay. வணக்கம் சொன்னியா?
வணக்கம்.
ஆ ம் ம்
வணக்கம். நாளைக்கு நாளைக்கு அப்பா நாளைக்கு வெட்ட தண்ணி போட்டு தூத்துக்குடி போட்டு தண்ணி
ஆ தூத்துக்குடியில் வீடு தண்ணி போயிடுச்சா? அது போயிட்டு ஒரு வருஷம் போயிருந்தாலும் ஒரு வருஷம் சூரிய கேட்டு தான் இருப்பான். கவலைப்படாதீங்க,
கவலை வேணாம்.
கவலை வேணாம். அப்புறம் இன்னைக்கு என்ன date? Wait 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 நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு டேட்டு முப்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு எழுநூத்தி இருடா இருடா நான் சொல்கிறது கரெக்டாக தப்பாக பார்த்துங்க. ஏங்க இன்னைக்கு நான் கரெக்டாக சொல்கிறேன். டேட் இன்னைக்கு வந்து அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஆ என்னது இன்னைக்கு சிரிக்கிற? என்ன என்ன டேட் இன்னைக்கு?
தப்பு தப்பு
நான் கரெக்ட், இவன் தான் தப்பு.
தப்பு தப்பு.
பார்க்குறீங்களா பார்க்குறீங்களா?
நாலு பத்துண்டு ரெண்டாயிரம் எட்டு பத்து மூணு ரெண்டாயிரம் பத்து நாலு வேலன்.
ஆ என்னது? ஃபஸ்ட்லேருந்து சொல்லு, ஃபஸ்ட்லேருந்து சொல்லு சொல்லு கரெக்டாக சொல்லு சொல்லு. இவன் தப்பாக சொல்கிறான். என்ன டேட் சொல்லு, டேட் சொல்லு.
நாலு பத்துண்டு ரெண்டாயிரம் எட்டு பத்து நாலு
ஆ அங்கே பாரு, பன்னெண்டா பாரு, நாலு நாலு அங்கே பாரு, அங்கே பாரு, நாலு நாலு கத்து என்ன இருக்கு?
நாலு ஒன்று
நீ பன்னெண்டு சொல்லிட்டியே.
பத்துண்டு நேற்று முப்பத்தொன்னு
முப்பத்தொன்று போச்சு, ஒன்று போச்சு, ரெண்டு போச்சு.
போட்டு
நல்லா பாரு, நாலு
நாலு ஒன்று ரெண்டாயிரம் எட்டு பத்து மூணு.
பக்கத்தில் என்ன இருக்கு? ஆ ரெண்டாயிரம் இருபத்தி மூணா?
ஆ சரி, தப்பு தப்பு
அங்கே பாரு என்ன இருக்குன்ட்டு. ஆ பார்த்தீங்களா, இவன் தான் தப்பு, இவன் தான் தப்பு.
தப்பு தப்பு.
என்ன பார்த்து இப்போ சொல்றது? அங்கே பாரு சரி.
நாலு ஒன்று ரெண்டாயிரம் எட்டு பத்து நாலு
ஆ
வேலன்.
வெள்ளி. ஓ நான் தப்பு தப்பு. Right, okay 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 okay. நேற்று வந்து நேற்று வந்து மீனா பிரபு சிஸ்டருக்கு பர்த்டே.
நாலு
ஏன்னா பர்த்டே விஷ் பண்ணால் நிறைய பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நான் ஏன் அவங்க ஸ்பெஷலி சொல்ல சொன்னேன்னா, மிகுந்த பாசம் சூரிய மேலே எங்கள் மேலே இருக்கிறவங்க. எப்படி சொல்கிறது, மதுரையிலேருந்து நம்ம வீட்டுக்கு வந்து என்னுடைய சகோதரின்ற முறையில் இது பண்ணாங்க. தட்டிலலாம் சீர் வச்சு கொடுத்தாங்க. அந்த தேங்காயில் வந்து மஞ்சள்லாம் தடவி வாழைப்பழம் வச்சு ஸ்வீட் வச்சு எங்கள் அப்பா காலில் வந்து ஆசீர்வாதம் பண்ணி சூரியக்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆஃப் டே மேலே இருந்தாங்க. ரொம்ப நேரம் இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த ஒரு நன்றிக்கோசரம் தான் எல்லாரையும் நான் விஷ் பண்ண சொல்லியிருந்தேன். நீங்கள் நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் காயத்ரி சிஸ்டர் அவங்க வந்து துபாயிலேருந்து வந்திருக்காங்களாம். கூடிய சீக்கிரம் சூர்யா வந்து பார்க்குற சொல்லியிருக்கிறாங்க. யார் காயத்ரி?
கஜ ஐத்தி அக்கா.
ஆ ரொம்ப ரொம்ப thank you. அப்புறம் பிரியா சிஸ்டர் அவங்களும் வர சொல்லியிருக்கிறாங்க.
ஐயா
அப்புறம் ராமன் ஒரு பிரதர் கூடுவாஞ்சியில் இருக்கார், அவரும் வர சொல்லியிருக்காங்க.
ம் வாங்க, கூட்டம் வாங்க, கூட்டம் வாங்க.
எல்லாரும் வாங்க வீட்டுக்கு. நான் இருந்தாலும் சரி கூட்டமாக வாங்க, வந்து என்ன பாருங்க, என்கிட்ட பேசுங்க. ஏங்க என்ன என்கிட்ட பேசுவாங்க, அவங்ககிட்ட பேசுவீங்களா? யார்கிட்ட பேசுவாங்க வந்து?
இந்த பாதி அங்க பாதி,
இங்கே பாதி பேர் உக்காந்தீங்க, அங்கே பாதி பேர் உக்காந்தீங்க. யார்கிட்ட பேசுவீங்க நீங்கள்? என்கிட்டயா சூரியக்கிட்டே? உங்ககிட்ட?
இந்த பாதி அந்த அங்க பா- பாதி.
ஆ கூட்டம் வந்துச்சுன்னா யார் யாரை பார்க்க வராங்க? என்ன பார்க்க வராங்க சார்?
எனக்கு எனக்கு
எனக்கு பார்க்க வராங்க.
எனக்கு
ரைட், உன்னை தான் பார்க்க வராங்க. பா பார்க்க வரவங்களாம் ரொம்ப thanks சொல்கிறேன். வாங்க, ஆல்வேஸ் இருக்கும், யார் வேணாலும் வரலாம், ஓகேங்களா?
வாங்க.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம குருநானக் காலேஜில் இறங்கிட்டு பக்கத்துலேயே அப்படியே ஏரிக்கரை ஒட்டி வந்தோம்னா ஆட்டோ ஸ்டாண்டில் டி ராஜேந்திர வீடுன்னு கேட்டால் சொல்கிறாங்க. அவ்வளோதான், ஓகேங்களா? சரி, நான் பால் கடைக்கு போகிறேன்.
நம்ம தனகை நம்ம தனகை
நம்ம தங்கச்சி நல்லா இருக்கியாவா? அப்படி தான் நான் பேசுவேன். பையன் பேர் சிம்ப, வச்சிக்காத வம்ப, சுத்துவேன் கம்ப, வந்துடு வந்துடு.
ம்
யாரு? டிஆர்.
டியா டாயனாடா
வேற யாரு? யார் இது?
அம்பியா
நம்பியார்.
அம்பி
அம்பி இல்லை, நான் இம் நம்பி நம்பி
நான் எம்பி யா அம்பி யா
யார்? ஆ சரி, நம்பியார்.
அம்பியா நாடா காத்தி காத்தி சந்தமுள்ளி சந்தமுள்ளி ஏய் சந்தமுள்ளி ஆ ஆ ஆ பாய்க்கா
என்னடா அந்த டைலாகா? சரி, ஓகே. அப்புறம் பார்ட்டி. ஆ சந்தமொழி சந்தமொழி ஐ ஐ ஐ ம் ம் ஓகே, நான் டெய்லி ரிப்பீட்டடாக இதே வீடியோ தான் போகிறேன். கடைக்கு போகிறது, வர்றது, எல்லாம் பேசுறது.
சிவச்சி
ஆ சிவாஜி என்னது பாட்டு? எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி.
அங்க அம்மதி அம்மதி
நான் பேச நான் பேசுகிறத இவன் ஆக்டிவாகவும் ஒரு இந்துவாகவும் இருக்கான்.
நகன்
நான் நான் பேசுனா அவன் வேலையை அவன் பார்த்துட்டு. வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல். அப்புறம் வேற யாரு? காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில்.
ரஜினி
ஆ இந்த மாதிரி சினிமா பார்க்கறது கொஞ்சம் கொஞ்சம் எந்து ஆகலாம். இதே நீங்கள் சூரிய ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி பார்த்துருந்தா வேற மாதிரி இருந்திருப்பான்.
விஜயகாந்த்.
ஏய் விஜயகாந்த், அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
ச
மஞ்சளிலே ஒரு நூல் எடுத்து விஜயகாந்த் சார் சொல்ல ரைட் ஓகே. இங்கே பார், இன்னொன்று ஒன்று சொல்லு. வர ஒன்பதாம் தேதி காலையில் விஜயகாந்த் சாருக்கு நாங்கள் எங்கள் தமிழ்நாடு திரைப்பட நகர நட்சத்திர சங்கத்தின் மூலமாக காலைல எட்டு மணி ஒம்பது மணி பத்து மணி அந்த டைமில் கோயம்பேடு இருக்கு இல்லையா, அது எதிர்க்க ஒரு பார்க் இருக்குது. அங்கே போயிட்டு மேக்கப் எல்லாம் போட்டுன்னு அங்கேருந்து நடந்து விஜயகாந்த் சாருடைய சமாதிக்கு போய் நாங்கள் அஞ்சலி செலுத்த போகிறோம். அதை வந்து எங்கள் ஊடகத்தில் சொல்லியிருக்காங்க. ஒன்பதாம் தேதி காலையில் நான் டைம் சொல்கிறேன், நீங்களும் வாங்க, எங்களோட தமிழ்நாடு திரைப்பட நகர நட்சத்திரோட சேர்ந்து அஞ்சலி செலுத்தலாம்.
வாங்க.
ஓகே, நன்றி. டைம் ஆகுது, டைம் ஆகுது, குளிக்கணும், கடைக்கு போகணும், பாய் சொல்லு.
ஆ பாய் பாய்
இப்போ வந்து சூரி இல்லாமல் நான் வீடியோவில் பேசுகிறேன். சூரியன் மாதிரி நீ வேணாம் தம்பி, நான் மனசில் வச்சிட்டேன். சரி, இப்போ பாருங்கள், நைஸாக திரும்ப. ஆ ஓகே. அடுத்து என்னன்னா கடைக்கு திருப்பாத திருப்பாத, அதில் ஒரு சந்தோஷம் அவனுக்கு. பாய் சொல்லு,
பாய்.
பாய் பாய். அப்புறம் பிர என்ன பிரபு அதுவா கீழே அடிச்சு இருங்க, பிரபு மாதிரி பண்ணுறான் பாருங்க.
பெட்ரப்போ.
எப்படி கீழே தாயடிச்சு
ஜி ஜி.
தாயடிச்சு வலிச்சதில்ல இருந்தும் நான் அழுவேன், நான் அழுக தாங்கிடுமா, என்னவென்று சொல்வதம்மா, வஞ்சி அவள் பேரழகை சொல்ல மொழி இல்லையம்மா, குஞ்சி வரும் பேரழகை அந்தி மஞ்சள் நீரத்தவர். ஓ பிரபுவா?
ம்
பிரபு கன்னத்துல குழி விழுமா? எனக்கு உழுதுலையே, உன்னை உழுதா பாரு. கையெடு கையெடு. ஆமா, சிரி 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 சிரி.
காவன மகாய் அவை
ஆமா, கன்னத்துல குழி விழுகுது பார்த்தீங்களா? இவர் தான் பிரபு. ஓகே பிரபு, பாய்.
பெட்ரப்போ பாய். ஐயா டுட்டு நாளை பார்க்கணும்.